போதைப்பொருள் வியாபாரியான சரண்யா என்ற பெண்ணுடன் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தமிழ்நாட்டில் கஞ்சா நடமாட்டமே இல்லை, போதைப்பொருள் புழக்கம் பூஜ்ஜியம் என்று திரும்ப திரும்ப கூறி வரும்போது திடீரென வைரலாகும் ஒரு புகைப்படம் அனைத்து கூற்றுகளையும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. சென்னை ஒக்கியம் துரைப்பாக்கம் பகுதியில் 18வது முறையாக கஞ்சா விற்பனைக்காக கைது செய்யப்பட்ட சரண்யா என்ற பெண் கஞ்சா வியாபாரியுடன் அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் திமுக மண்டல சேர்மன் மதியழகனும் இணைந்து நிற்கும் அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தில் ஞானசேகரன் என்ற குற்றவாளியுடனான புகைப்படத்துக்கு பல்வேறு காரணங்களை சொல்லி மழுப்பிய அதே அமைச்சர் இப்போது கஞ்சா வியாபாரியுடனான தொடர்புக்கு என்ன பதில் சொல்வார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. யார் அந்த லேடி என்ற கேள்வி தொடர்ந்து எதிரொலித்து வரும் நிலையில் திமுகவின் அரசின் போதை ஒழிப்பு கொள்கையையும் அமைச்சர்களின் நெருக்கமான தொடர்புகளுக்கும் மக்களிடையே பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளன. போதைப் பொருள் வியாபாரிகள் அமைச்சர் வரை நெருக்கமாக இருப்பதாக குற்றம் சாட்டும் அண்ணாமலை போன்ற எதிர்க்கட்சி தலைவர்களின் திமுக அரசு இனியாவது தெளிவான விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இல்லையெனில் போதை இல்லாத தமிழ்நாடு என்ற முழக்கம் பெரும் வெற்று வார்த்தையாகவே எஞ்சிவிடும்.